ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஏசாயா 41:13. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இன்றைக்கு கர்த்தர் அன்போடு உங்கள் அருகில் வந்து நான் உனக்கு துணையாக இருப்பேன் என்று வாக்களிக்கிறார். நாம் உத்தமமான வாழ்க்கைக்கு நம்மை ஒப்புக் கொடுக்கும் போது கர்த்தர் நிச்சயமாகவே நமக்கு துணை நிற்பார். யாக்கோபின் தேவனை துணையாய் கொண்டிருப்பது நமது பாக்கியமான அனுபவமாகும். ஆபிரகாமை கர்த்தர் அழைத்த போது, நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்று சொன்னார். அப்படியே ஆபிரகாம் உத்தமமாய் வாழ தீர்மானித்த போது கர்த்தர் ஆபிரகாமோடு வாழ்நாள் எல்லாம் துணையாக இருந்தார். உங்கள் வாழ்க்கையிலே தோல்வியா, எதிர்பாராத நஷ்டங்களா, எதை செய்தாலும் முன்னேற முடியாத நிலையா? கர்த்தரை உங்கள் துணையாக பற்றிக் கொள்ளுங்கள். கர்த்தாவே எங்களுக்கு துணை செய்ய விழித்துக் கொள்ளும் என்று கர்த்தரை நோக்கி ஜெபியுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தந்தருளுவார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஆசா யுத்தத்தில் கர்த்தர் தனக்கு துணை நிற்க வேண்டும் என்று அவரை நோக்கி கூப்பிட்டான். கர்த்தர் துணை நின்றதால் ராஜா எத்தியோப்பியரை சங்கரித்தார். வெற்றி மேல் வெற்றி அவருக்கு கிடைத்தது. பிரியமானவர்களே, கர்த்தரை துணையாக கொண்டு முன்னேறி செல்லுங்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்கள் சும்மா இருப்பீர்கள். கர்த்தர் உங்களுக்கு அனுகூலமான துணையாக இருப்பார். தேவ பிள்ளைகளே, ஆபத்து காலத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் நிச்சயமாகவே உங்களை விடுவிப்பார். அவரே நமக்கு துணையும் கேடகமுமானவர்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை அதிக அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, இந்த உலக வாழ்க்கையில் நாங்கள் சந்திக்கிற பாடுகளினாலும் உபத்திரவங்களினாலும் சோர்ந்து போகாமல் உமது பலத்தால் நிலைத்து நிற்க எங்களுக்கு உங்க கிருபை தந்தருளுங்க. ஆண்டவரே, எங்களையும் இந்த உலக மக்களையும் சூழ்ந்திருக்கிற அந்தகார இருளை துரத்தி வெளிச்சம் தர வேண்டும் எனவும் தீமைகளிலிருந்து விடுவித்து நன்மைகளால் நிரப்பிடவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரையும் அவர்கள் குடும்பங்களிலும் தேவ சமாதானம் ஆளுகை செய்ய வேண்டும் எனவும், பிரிவினை ஆவிகள் துரத்தப்படவும், குடும்பத்தில் ஐக்கியம் உண்டாகவும், ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். மதுப்பிரியர்கள், போதைக்கு அடிமையானவர்கள், விபச்சாரக்காரர், வேசிக்கள்ளர், கடத்தல்காரர்கள், கலப்படக்காரர்கள் தீய பழக்கங்களிலிருந்து விடுவிக்கப்படவும், குடும்பத்தில் சமாதானம், வருமானம் பெருகவும் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. பள்ளி கல்லூரிகளில் படிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் சம்பூர்ண ஞானத்தினால் நிரப்பி உலக இச்சைகளுக்கும் தீய கூட்டாண்மைக்கும் விலக்கி காத்துக்கொள்ள தேவன் தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், சமாதானமான வாழ்க்கை வாழவும், கனிம வளங்களை கடத்துகிறவர்கள், சட்டவிரோதமாக குவாரிகள் நடத்துகிறவர்கள் மீது அரசு தக்க நடவடிக்கை மேற்கொள்ளவும், வேலை வாங்கி தருவதாக பண மோசடி செய்கிறவர்கள் தண்டிக்கப்படவும், அவர்கள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும், ஆட்சி பொறுப்பில் இருப்போர், அவர்களின் உதவியாளர்கள், ஆலோசகர்கள், உயர் அதிகாரிகள், அரசு பணியில் இருப்போர் அனைவரும் உண்மையாய், உத்தமமாய், நேர்மையாய், நீதியாய் நடந்து கொள்ள, ஊழலுக்கு துணை போகாதவாறு வளமான தேசத்தை உருவாக்க தேவன் வழிநடத்திட ஜெபிக்கிறோம். திருச்சபைகள் வளர்ந்து பெருகவும், விசுவாசிகள் ஐக்கியத்தோடு ஆராதிக்கவும், ஊழியங்களில் ஒரு மனதோடு செயல்படவும், மிஷினரிகள், அவர் தம் குடும்பத்தினர், ஊழிய ஸ்தாபன பொறுப்பாளர்கள் பண இச்சைக்கும் பதவி இச்சைக்கும் பாவ இச்சைகளுக்கும் தங்களை விலக்கி காத்துக்கொண்டு பரிசுத்தாவியின் பலத்தால் ஊழியத்தில் வல்லமையால் செயல்படவும் ஜெபிக்கிறோம். தேவனே, ஒதுக்கப்பட்டோர், கைவிடப்பட்டோர், ஆதரவற்றோர், மாற்றுத்திறனாளிகள் நலன் காக்கப்படவும், உதவும் கரங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வாலிப பிள்ளைகள் கர்த்தருக்கு பயந்து தீமைக்கும் தீய கண்களுக்கும் விலக்கி காக்கப்படவும், வேலைக்காக முயற்சிப்போருக்கு ஏற்ற வேலை வாய்ப்புகள் கிடைத்திடவும், திருமணத்துக்காக காத்திருக்கும் பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கிடைத்தரவும், திருமண வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படவும், கர்ப்பத்தின் கனிக்காக கண்ணீரோடு வியாகுலத்தோடு காத்திருப்போருக்கு அன்னாளை ஆசீர்வதித்த தேவன் சந்தான விருத்தியடை செய்திடவும் ஜெபிக்கிறோம். கடன் பாரத்தினால் துன்பப்படுவோர் தங்கள் ஆசைகளை வெறுத்து கடனை தீர்க்க ஏற்ற வாய்ப்புகளை கண்டடைய தேவன் கிரியை செய்ய வேண்டுமாயும், பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்போடு பயணம் செய்யவும், வாகனம் ஓட்டுகிறவர்கள் கவனமாய் விபத்தின்றி வாகனங்களை ஓட்டவும் உங்க கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் வேண்டுகிறதற்கும் விண்ணப்பிக்கிறதற்கும் அதிகமாய் கிரியை செய்கிற தேவன் நன்மையான பதில் தருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமேன்.